மகனே, மகளே, இன்று உன் வாழ்க்கையின் ஒரு புதிய நாள். என் வார்த்தைகள் இன்று உன்னை நேசிக்க, தீர்க்க, புதுப்பிக்க வந்துள்ளன. நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு தீர்வுக்காக காத்திருக்கிறது. அந்த தீர்வாக நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நான் உன் கண்ணீரை கணக்கிடுகிற தேவன். உன் மனதின் ஓரங்களில் மறைந்திருக்கும் புலம்பல்களையும் என் செவிகளால் கேட்கிறேன். நீ பயப்படாதே, நான் உனக்கு அருகில் இருக்கிறேன். உன் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் வந்திருக்கிறேன். உன்னை காணாதோராக நினைத்து விட்டாயா? உன் ஜெபங்கள் பதிலில்லாமல் விட்டுவிடப்பட்டதாக உணர்கிறாயா? ஆனால் எனக்கு ஒவ்வொரு ஜெபமும் தெரியும். ஒவ்வொரு பரிதாபமும் என் கண் முன்னே இருக்கிறது. நீ கடனில் சிக்கிக் கொண்டிருக்கலாம். வட்டியில் தவிக்கிறாயாக. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இவை எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றன. ஏனென்றால் நான் உன் தேவனாகிய கர்த்தர் பேசுகிறேன். நான் தீர்வு தருகிற தேவன். உன் வாழ்க்கையின் ஒரு தவறான முடிவுகள் உன்னை இப்படி இழுத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என்னுடைய கிருபை அந்த முடிவுகளையெல்லாம் புதியதாக்கும். என் கரம் நீண்டிருக்கிறது. உன்னை இழுத்தெடுத்து நிலைநிறுத்துகிறேன். நீ வீழ்ந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ யோசிக்கிறாயா, இத்தனை ஆண்டுகளாக நான் ஜெபிக்கிறேன், ஆனால் எந்த பதிலும் இல்லை என்று? அந்த நிலை மாறப்போகிறது. இன்று என் வார்த்தை உன்னோடு நேரடியாக பேசுகிறது. என் வார்த்தை வீண் செல்லாது. அது செயல் பூர்த்தியாகும். என் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. நீ எந்த நிலைமையிலும் இருக்கலாம். ஆனால் நான் நீங்காத அன்போடே இருக்கிறேன். உன் பிரச்சனைக்கு தீர்வு நிச்சயம் வரும். இன்று உன் கண்களில் இருந்து கண்ணீர் மறையும். உன் வாயிலே நாக்குகள் நகைச்சுவையை பேசும். மகிழ்ச்சி உன் வீட்டுக்குள் நுழையும். உன் தொழிலில் தடைகள் வந்திருக்கலாம். வேலை தேடுகிறாயா? வாய்ப்புகள் இல்லை என்று வருந்துகிறாயா? என் குழந்தையே, நான் வேலை வாய்ப்புகளின் வாசல்களை திறக்கிற தேவன். என் வாயில் திறக்கப்பட்ட வாசல்களை எந்த மனிதனாலும் மூட முடியாது. இன்று உனக்காக புதிய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நீ நெருங்கியவர்களால் மறுக்கப்பட்டிருக்கலாம். உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நினை, லாசரு பிணமாக மூன்று நாள் கழித்து கூட உயிர்த்தெழுந்தான். உன் வாழ்க்கையிலும் நான் செய்யக்கூடிய அற்புதங்கள் இருக்கின்றன. சில நேரம் நான் மெதுவாக செயல்படுகிறேன், ஆனால் தவறாமல் செய்கிறேன். என் நேரம் சற்றே விலகியிருந்தாலும் அது சரியான நேரம்.
நீ இப்போதுதான் சொல்லுகிறாய், என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. இல்லை, உன் வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கம் இது. நான் இன்று உன்னோடு பேசுகிறேன். உன் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. மாறாத தேவன் நான். இன்று நான் பேசுகிறேன், நாளையும் நான் செய்கிறேன். நீ என்னை நம்பினால் அப்பொழுது என் வல்லமையைப் பார். உன் வீட்டிலே சத்தம் வரும், அது சண்டையின் சத்தம் அல்ல, நன்றியுடனான பாடல்களின் சத்தம். உன் கண்களில் ஒளி வரும், அது கவலையின் நீரல்ல, நம்பிக்கையின் ஒளி. என் வார்த்தை சத்தியம். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்தால் நான் உன்னை தாழ்த்த மாட்டேன். நீ ஜெபிக்கிற நேரத்தில் நான் கேட்கிறேன். நீ அழைக்கும் நேரத்தில் நான் பதிலளிக்கிறேன். மகனே, மகளே, உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் என் கையில் இருக்கிறது. அதற்கு தீர்வும் என் கரங்களில்தான் இருக்கிறது. இன்று நீ என்னை நோக்கி உன் இதயத்தை திறந்தால் நான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். இன்று உன் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. உன்னை கைவிடாதவனாக நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் அமைதி, சந்தோஷம், தீர்வு ஆகியவை நாளையன்று அல்ல, இன்றே வருகிறது. நான் கர்த்தராகிய இயேசு பேசுகிறேன். என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகள் உன்னை உயிர்ப்பிக்கட்டும். நீ இப்போது கேட்கிறாய், என் வாழ்க்கையில் இந்த சோதனைகள் எதற்காக? என் குழந்தையே, உன் நம்பிக்கையை பரிசோதிக்கவே சில நேரங்களில் சோதனைகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த சோதனைகள் உன்னை முடிவடைய அல்ல, உயர்த்தத்தான். நீ சிரமங்களில் ஊடுருவும் போது நான் உன்னோடு நடக்கிறேன். நீ மூச்சுவிட முடியாத அளவிற்கு அழுத நேரங்களை நான் பார்த்திருக்கிறேன். யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ ஏங்கியிருக்கிறாய். ஆனால் நான் பார்த்தேன். நான் இருந்தேன். நான் பேசுகிறேன். உன் பக்கத்தில் நிழலாய் நிற்பவன் நான். நீ வேதனையில் விழுகிற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாகாது. உன் ஒவ்வொரு மௌனமுள்ள இரவும் ஒரு இறுதிக்கட்டத்தை நோக்கிப் போகிறது. அந்த இருட்டு ஒளியாக மாறும். ஏனெனில் நான் ஒளி. என் ஒளி நிழலையும் ஒளிக்கவே செய்கிறது. உன் வாழ்க்கையில் யாரும் இருக்காமல் போயிருந்தால் என் கரங்கள் உன்னை தாங்கும். உன் நம்பிக்கைக்குள் நான் பதில் தருகிறேன்.
நீ செய்த நன்மைகள் வீணாகாது. நீ உதவியவர்கள் உன்னை மறந்துவிட்டாலும் கூட நான் மறக்கவில்லை. நீ இன்று என் வார்த்தையை நம்புகிறாயா? நான் சொல்கிறேன், உன் கடன்கள் தீரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் உடலில் இருந்த நோய்கள் நீங்கும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் ஓயும். உன் வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்தை அடையும். நீ நினைக்கிறாய், நான் தகுதி இல்லாதவன், என்னை தேவன் எப்படி ஆசீர்வதிப்பார்? என் குழந்தையே, என் கிருபை உன்னுடைய தகுதியால் அல்ல, என் அன்பால். நான் திரும்பிப் பார்ப்பவன் அல்ல, என் அன்பு நிலைத்திருக்கிறது. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் என் வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். நான் சொல்வதை முழுமையாக்கும் தேவன். நான் தொடக்கமல்லாமல் முடிவும். இன்று உன் வாழ்க்கையை மாற்ற நான் சொல்லும் வார்த்தையை என் நாவிலிருந்து நேரடியாக உன் உள்ளத்திற்கு அனுப்புகிறேன். இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு உயிருள்ள வாக்குத்தத்தம். நீ இதை கேட்டுவிட்டு சென்று விடாதே. என் வார்த்தையில் வாழ்ந்தால் என் வாக்குத்தத்தங்கள் உன்னில் வாழும். இன்று என் குழந்தையை என் கண்கள் பார்ப்பது போல உன் வாழ்க்கை முழுவதும் நான் கண்காணிக்கிறேன். யாராலும் உன்னை வலிமையாக தடுக்க முடியாது. என் கிருபை உன்னை சுற்றி வளைத்திருக்கிறது. வாழ்கிற வீடு ஆசீர்வதிக்கப்படும். உன் கணவர், மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் என் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பார்கள். என் பிழம்பு உன் வீட்டுக்குள் ஒளிரும். என் சமாதானம் உன் மனதினுள் நிரம்பும். மறந்து விடாதே, நான் சொல்வது உண்மை. நீ இப்போதுதான் தொடங்குகிறாய். பழையதை மறந்துவிடு, புதியதைக் காண்பாய். நீ இன்று ஒரு தீர்வு காணும் நாள். என் குழந்தை, நீ ஜெபிக்கிறாய், கர்த்தாவே, எனக்கு தேவையா நீர் இருக்கிறீர்களா? நான் சொல்கிறேன், நான் இருக்கிறேன். உனக்காக இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். இது நான் கர்த்தராகிய